அருமையான நண்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1974ஆம் ஆண்டு சென்னை அண்ணா சாலையில் இருக்கின்ற HMV audio பதிவு நிலையத்திற்கு சகோதரர் we. Nataraja Mudaliar அவர்கள் அங்கே வந்திருந்தார்கள். அவர்கள் அநேக பாடல்களை இசைத்தட்டில் பாடியவர்கள். கிட்டத்தட்ட 70 பாடலுக்கு மேலாக அவர்கள் HMV இசைத்தட்டில் பாடியிருக்கிறார்கள். அத்தனை பாடல்களும் என்னிடம் இருக்கிறது. நான் நடராஜ முதலியாருடைய பாடல்களை அதிகமாக கேட்கக்கூடியவன், அவருடைய தீவிர ரசிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நடராஜ முதலியார் அவர்கள் அந்த ஒலிப்பதிவு நிலையத்தில் இருக்கும் பொழுது அடுத்ததாக ஒலிப்பதிவு செய்வதற்காக திரைப்பட இசை அமைப்பாளர் மெல்லிசை மன்னர் ஐயா MS Viswanathan அவர்கள் அங்கே வந்தார்கள். இதை பார்த்ததும் சுவிசேஷக சகோதரர் நடராஜ முதலியார் அவர்கள் உடனே அங்கிருந்து கிளம்புவதற்கான வேலையை ஆயத்தப்படுத்தினார்கள். இதை பார்த்த மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள், நீங்கள் வந்த காரியத்தெல்லாம் முடித்து விட்டீர்களா அப்படி என்று கேட்கும் பொழுது, இல்லை, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று அவர்கள் சொல்லும் பொழுது நடராஜ முதலியார் அவர்களிடம், நீங்கள் வந்த வேலையை எல்லாம் முடித்து விடுங்கள், நான் ஒரு ஓரமாக இருக்கின்றேன், அதற்கு பிறகு நான் என்னுடைய இசை நிகழ்ச்சிகளை அந்த பதிவு காரியங்களை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னார்கள். சகோதரர் நடராஜ முதலியார் அவர்களுக்கு உலக பிரசித்தி பெற்ற மிகவும் பிரபலமான ஒரு மெல்லிசை மன்னர் ஐயா MS Viswanathan அவர்களை நம்மை காக்க வைத்து விட்டோமே என்று அவர்கள் வருத்தப்பட்டாலும் அதன் பின்பு அவர்கள் சொன்னதினால் மற்ற காரியங்களை அவர் செய்தார். முடித்தவுடன் சகோதரர் நடராஜ முதலியார் அவர்களும் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்களும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சகோதரர் நடராஜ முதலியார் அவர்கள், நீங்கள் அநேக பாடலுக்கு இசையமைக்கிறீர்கள், என்னுடைய பாடலுக்கு நீங்கள் இசை அமைக்க முடியுமா என்று கேட்டவுடன் மெல்லிசை மன்னர் ஐயா MS Viswanathan அவர்கள் சொன்னது, ஓ தாராளம் என்று சொன்னார்கள். உடனே நடராஜ முதலியார் அவர்கள், பிரபலமான ஒரு இசையமைப்பாளரிடம் நாம் இசையமைக்க சொல்லிவிட்டோம், அநேக பண தேவைகள் இருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டு, ஐயா இசையமைப்புக்கு எவ்வளவு பணம் செலவாகும், முதலில் நாம் ஒளிப்பதிவு செய்ய வேண்டும், இசைத்தட்டை நாம் வெளியீடு செய்ய வேண்டும், அதன் பின்புதான் மற்ற காரியங்களை பேச வேண்டும் என்று சொல்லிவிட்ட உடனே நடராஜ முதலியார் அவர்கள் அதற்கான ஆயத்தத்தை படுத்தினார்கள். ஆயத்தமாகி அந்த HMV இசைத்தட்டில் 4 பாடல்களை ஐயா சுவிசேஷகர் we. Nataraja Mudaliar அவர்கள் பாடினார்கள். அந்த பாடலுக்கு, அந்த 4 பாடல்களுக்கும் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள் இசை அமைத்தார்கள். அந்த பாடல் 4 பாடல்களுமே இப்பொழுது TPM என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை பெந்தேகோஸ்தை சபை போதகர்களால் எழுதப்பட்ட 4 பாடலாகும். யார் இவர்கள் பாடுவோரே, நன்றியால் பாடிடுவோம், ஆனந்தமாக அன்பரை பாடுவேன், பலிபீடத்தில் என்னை பரணை. இந்த 4 பாடல்களை எழுதி ராகம் அமைத்தவர் இந்த TPM மூத்த போதகர் பாஸ்டர் பாபி அவர்கள். இந்த பாடலானது இன்று வரை மக்கள் மத்தியில் பாடப்பட்டு வருகிறது. இப்படி அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த இசைத்தட்டானது வெளியீடு செய்யக்கூடிய அந்த நாள் வந்தது. சகோதரர் நடராஜ முதலியார் அவர்கள், ஐயா அந்த இசையமைப்புக்கு எவ்வளவு பணம் என்று கேட்டார்கள். உடனே இந்த MS Viswanathan அவர்கள், இசையமைப்புக்கெல்லாம் பணம் தர வேண்டாம், அதாவது இசைக்கருவி வாசித்த கலைஞர்களுக்கு மட்டும் நீங்கள் பணம் கொடுத்தால் போதும் என்று சொன்னவுடன் சகோதரர் நடராஜ முதலியாருக்கு மிகவும் சந்தோஷமும் ஆச்சரியமுமாக இருந்தது. ஏன் அப்படி சொல்கிறீர்கள் ஐயா, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீர்கள் அப்படி என்று கேட்டவுடன் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர் சொல்வது, நான் உங்களுடைய பாடல்களை அதிகமாக நான் இசைத்திட்டு மூலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து இந்திய தேசத்திற்கு வந்து அதிகமாக தமிழை அதிகமாக பேசுகிறீர்கள், பாடல்களை பாடுகிறீர்கள். இசைத்தட்டில் உள்ள அந்த வரிகள், நீங்கள் பாடுகின்ற வரிகள் மிகவும் இலக்கண பிழை இல்லாத அளவுக்கு மிகவும் தெளிவாக நீங்கள் அந்த உச்சரிப்போடு நீங்கள் பாடுகிறீர்கள். உங்களுடைய பாடலில் எந்த இடத்தில் அழுத்தம் கொடுக்க வேண்டுமோ அழுத்தம் கொடுத்து அந்த சங்கதி பாவம் எல்லாமே உங்களுடைய பாடலுடைய அதில் அமைந்திருக்கிறது. இவருக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. உடனே சகோதரர் நடராஜ அவர்கள் மிகவும் ஆச்சரியத்தோடு இருக்கும்போது MS Viswanathan அவர்கள் சொன்னார்கள், இத்தனை காரியங்கள் இருந்தாலும் உங்களுடைய பாடல் மிகவும் பிரபலமாக இருக்கிறது, கேட்பதற்கு இனிமையாக இருக்கிறது, நீங்கள் அதிகமாக நல்ல இசை நயத்தோடு இங்கே பாடுகிறீர்கள். இதையும் தாண்டி நீங்கள் பாடுகின்ற பாடல்களில் ஒரு தெய்வீக சக்தியை நான் உணர்ந்திருக்கிறேன் என்று சொன்னார் ஐயா MS Viswanathan அவர்கள். இதை கேட்டவுடன் ஐயா நடராஜ முதலியார் அவர்களுக்கு அளவிலா சந்தோஷம் இருந்தது. இப்படி அநேக காரியங்களை சகோதரர் நடராஜ முதலியார் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் தாழ்மையாக மிகவும் அன்பாக பழகக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அநேக இசைத்திட்டு பாடகர்கள் அந்த காலத்தில் இருந்தார்கள். இன்றும் சகோதரர் நடராஜ முதலியார் பாடல் இந்த தலைமுறைக்கும் கொண்டு செல்லப்பட்டு விட்டது. இப்படி கிறிஸ்துவுக்காக ஓடி ஓடி உழைத்த ஐயா சகோதரர் நடராஜ முதலியார் அவர்கள் மிகவும் பிரபலமான ஒரு பாடகராக அந்த காலத்திலே அவர்கள் வலம் வந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் சகோதரர் நடராஜ முதலியார் பாடக்கூடிய அநேக பாடல்கள் இலங்கை பெந்தேகோஸ்தே சபையினரால் எழுதப்பட்ட பாடல்கள் அதிகமாக இடம்பெற்றன. நான் இதுவரைக்கும் சகோதரர் நடராஜ முதலியார் அவர்களை நான் பார்த்ததில்லை. நான் சகோதரர் நடராஜ முதலியாருடைய பாடலுக்கு முரட்டு ரசிகன் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் ஒரு சகோதரி அவர்கள் இந்த நடராஜ முதலியார் அவர்களை நேரடியாக பார்த்திருக்கிறார்கள். அதனுடைய சில காரியங்களை உங்களுக்காக நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள், கேளுங்கள்.
என்னுடைய பெயர் ஜாய் ஜெய்சிங். என்னுடைய ஊர் மார்த்தாண்டம். நான் மார்த்தாண்டத்தில் 1978 ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்திருக்கிற டைமில் நம்முடைய அருமையான சகோதரன் நடராஜ முதலியார் அவர்கள் அங்கே கன்வென்ஷன் நடத்துறதுக்காக வந்திருந்தாங்க. நான் அந்த கன்வென்ஷன் கொயரில் இருந்தேன். அவரோட ஒரே மேடையில் பின்னால் உட்காந்துருந்தேன். அப்போ கூட்டம் ஒரு 9 மணி அளவில் கூட்டம் முடிவடையும். ஐயர் வந்து ஆசீர்வாதம் கூறி எல்லாம் முடித்ததுக்கப்புறம் அவர் வந்து எப்பொழுதும் நடராஜ முதலியார் எப்பொழுதுமே தெய்வீக தொனி இதுவேன்னு சொல்லி ஒரு பாடல் பாடுவார். ரொம்ப அருமையான பாடல். அந்த பாடலை பாடி முடித்ததும் அந்த கூட்டம் எல்லாம் நிறைவடையும். எல்லாரும் போய்விடக்கூடிய நேரம். ஆனால் மக்கள் யாருமே போக மாட்டாங்க. அந்த நாட்களில் யோசித்து பாருங்கள், பஸ் வசதி ரொம்ப இல்லை, பல ஊர்களிலிருந்து வந்திருப்பாங்க. ஆனாலும் கூட்டம் முடிந்தோடனே எல்லாரும் மேடை கிட்ட வந்துடுவாங்க. ஒரு துண்டு சீட்டில் பாட்டை எழுதி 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 கொடுப்பாங்க. எழுதி எழுதி கொடுக்க கொடுக்க ஒவ்வொரு பாடலாக அவர் படிப்பார். அக்காடின்னு போட்டு படிப்பார். நாங்களும் பின்னாலேருந்து கொயர்லேருந்து எல்லாரும் பின்னால் வந்துடுவோம். அப்போ தான் நான் பார்த்தேன், அவர் வந்து படிக்கக்கூடிய எல்லா பாடல்களையும் ஆங்கிலத்தில் எழுதி வச்சுருக்காரு. அதை எனக்கு தெரியவே செய்யாது. அவர் ஆங்கிலத்தில் எழுதி தான் தமிழில் பாடுறாருன்னு தெரியாத அளவுக்கு அவ்வளவு ஃப்ளூவெண்ட்டாக அழகாக தமிழில் பாடுவார். இவ்வளோ அருமையான ஒரு தேவ ஊழியருடைய இருந்த அதே மேடையில் இருந்து நானும் அந்த காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பை தேவன் எனக்கு கொடுத்ததற்காக அவரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன்.
அருமையான நண்பர்களே, இத்தனை பிரபலமான பாடல்களை, அநேக கிறிஸ்தவ பாடல்களை இசைத்தட்டில் பாடிய சகோதரர் we. Nataraja Mudaliar அவர்கள் மரித்தாலும் இன்றும் பாடல் வழியாக நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், பாடிக்கொண்டிருக்கின்றார், பேசப்படுகின்றார். நன்றி. God bless you.